இந்த கோபம், பயம், அதனால் நமக்கு என்னென்ன ட்ராபேக் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது என்னென்ன டிஸ்அட்வான்டேஜ், அதனால் நமக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு வருது, எதை நமக்கு தடுக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? இது நீங்கள் தெரிஞ்சால் போதுங்க. இந்த ஒன்று தெரிஞ்சதுனாலே நம்ம வாழ்க்கையில் நம்ம தேவைகளை அற்புதமாக செயல்படுத்தலாம். வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவதுங்க, ஒரு ஃபஸ்ட் ஒரு பேசிக் பாயிண்ட் தெரிஞ்சுக்கங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கோபம் ஈக்குவல் டு பயம். பயமும் கோபமும் ஒன்று தான் அப்படின்னு நான் சொல்கிறேன். இன்னும் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணுன்னா ஒரு இன்சிடெண்ட். இப்போ நான் ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறேன்னு வச்சுக்கோங்க. ஒரு மதியானம் ஒரு லஞ்ச் டைமில் நான் பிளான் பண்ணுறேன், ஒரு நாலு மணிக்கு நம்ம கொஞ்சம் ஒரு வெளியில் வேலை இருக்குது, நம்ம போயிட்டு வந்துடலாம். ஒரு ஆறு மணிக்கு ஆஃபீஸ், ஒரு டூ ஹவர்ஸ் பர்மிஷன். சரி, இந்த மேனேஜர் கிட்ட கேட்ட கேட்டால் லீவ் தரமாட்டா, சரி ஏதாவது ஒன்று சொல்லிவிட்டு நம்ம போயிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறேங்க. ஒரு நாலு மணி ஆகுது. நாலு மணி ஆகும்பொழுது மேனேஜர் மீட்டிங்கில் இருக்கார். என்ன பண்ணுவீங்க? கொலிக்கிட்ட சொல்லிவிட்டு, டே மேனேஜர் இருந்தால் சொல்லிடுறா, அந்த ஆள்கிட்ட நான் பேசுனா டென்ஷன் ஆவான், நான் கிளம்புறேன், போயிட்டு வரேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது வீட்டில், நான் எதாக இருந்தாலும் நாளைக்கு வந்து பார்த்துக்கலான்னு சொல்லிவிட்டு நீங்கள் கிளம்பிடுறீங்க. காலையில் ஆஃபீஸ்க்கு வரீங்க. அந்த மேனேஜர் என்ன பண்ணுவார்? என்னப்பா நான் பாட்டுக்கு மீட்டிங்கில் இருந்தேன், நீ பாட்டு சொல்லிக்கொள்ளாமல் போயிட்டேன், எவ்வளோ வேலை இருந்தது, எவ்வளோ வேலை எம்டி கொடுத்தாரு தெரியுமா, நான் வந்து கொடுக்கலான்னு பார்த்தேன், நீ பாட்டுக்கு வேலையாச்சு, நீ பாட்டுக்கு போயிட்ட, கொஞ்சம் கூட சொல்கிறது இல்லையா, ரெஸ்பான்ஸ் கிடையாதா உனக்கு, சோறு திங்கிறியா வேறு எதாவது திங்கிறியா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ உங்களுக்கு என்ன தோணும்? அந்த எண்ணங்கள் அவர் வெளியில் விட்டுட்டாருங்களா, உங்களுக்கு என்ன தோணும்? டேய் நீ என்ன சாப்பிட்றியோ அதை தாண்டா நானும் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்ல தோணும். ஆனால் சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டோம். ஏன்? பயம். ஏன் பயம்? ஒன்றாந்தேதி ஆனால் சம்பளம் போடணும், அந்த சம்பளம் வந்தால் தான் இஎம்ஐ கட்டணும், லோன் அவுட்ஸ்டாண்டிங் இருக்குது, பெட்ரோல் அடிக்கணும், ஃபேமிலியை ரன் பண்ணணும் அப்படிங்கிற பயம். புரியுதுங்களா? ஸோ இந்த இடத்துல பயம், உங்கள் மேனேஜர் மேலே ஒரு பயம். என்ன சொல்லுவீங்க? சாரி சார், கொஞ்சம் சொல்லலான்னு தான் சார் இருந்தேன், நீங்கள் மீட்டிங்கில் இருந்தீங்க சார், எதுக்கு சார் நான் டிஸ்டர்ப் பண்ணணுன்னு கொஞ்சம் விட்டுட்டேன் சார், சாரி சார், இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன் சார், கொஞ்சம் இன்றைக்கி ஒரு டூ ஹவர்ஸ் இருந்து கூட அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு போயிடுறேன் சார் அப்படின்னு சொல்லுவீங்க. இது ஒரு உதாரணம் நடக்குதுங்களா? முடிச்சுட்டு போய் டேபிளில் உட்காடுறீங்க. டேபிளில் உட்காந்தவுடனே டீ கொண்டு வந்து கொடுக்குறான். ஒரு டீ பாய், டீ பையன் டீ கொண்டு வந்து கொடுக்குறான். கொடுக்கும்பொழுது அந்த டேபிளில் வைக்கும்போது கொஞ்சம் டீ கொஞ்சம் கொட்டிடுச்சு. உடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்க? டேய் அறிவு இருக்காடா, டீ கரெக்டாக வைக்கிறதில்ல, கண்ணை எங்கே வச்சுருந்த, இப்படியா வந்து கொட்டுறது, பேண்ட்டு மேலே சட்டையில் கொட்டியிருந்தால் என்ன ஆயிருக்கும், கொஞ்சம் கூட அறிவே இல்லை, என்னடா வேலை செய்கிற அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ இந்த இடத்துல என்ன, இது கோபம். ஏன் இந்த இடத்துல கோவப்படுறீங்க? அவன் நம்மளை விட இழிச்சவன்.
இந்த கோவத்தை அங்கே காட்டியிருக்கலாம்ல. ஏன்னா அங்கே உங்களுக்கு பயம், இங்கே இந்த பையன் நம்மளோட கீழே இருக்கிறாங்கிறதுனால வச்சு குத்துறீங்க. புரியுதுங்களா? அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் அங்கேயும் அந்த மேனேஜர்கிட்ட வரும்பொழுதும் அந்த எண்ணம் வந்தது, அதுக்கு நீங்கள் ரிஃப்ள ரிஃப்ளெக்ட் பண்ணது பயத்தின் காரணமாக இருந்துட்டீங்க. இந்த சின்ன பையன் டீ கிளாஸ் வைக்கும் பொழுதும் டீ சிந்திரிச்சு உடனே கோவப்பட்டு திட்டுறீங்க. காரணம் என்னென்னா உங்களை விட இளிச்சவாயன். என்னை பொறுத்த வரைக்கும் வந்த எண்ணங்களுக்கு நீங்கள் வேலை செஞ்சிட்டீங்க. ஒரு இடத்துல பயந்துக்கிட்டீங்க, ஒரு இடத்துல கோவப்பட்டீங்க. ஸோ கோபமும் இருக்குது, பயமும் உங்ககிட்ட இருக்குது அப்படி நம்ம வச்சுக்கலாமா? புரியுதுங்களா? ஸோ எப்போ ஒருத்தங்கிட்ட கோபமும் பயமும் இருந்ததுன்னா துக்கம், கவலை, வேதனை, பொறாமை, மன உளைச்சல் எல்லாமே ஒன்றோட ஒன்று ரிலேட்டிவ்ங்க. ஒன்று இருந்ததுன்னா எல்லாமே லைனாக வந்துடும். சரி, இந்த சூழ்நிலையில் நம்ம கோபம் இல்லாமல் இந்த பயம் இல்லாமல் எப்படி சார் செயல்படுத்திருக்கலாம் அப்படிங்கிறது உங்கள் கேள்வி. தாராளமாக செயல்படுத்திருக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மூணு மணிக்கு நான் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் கட் அடிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸோடு போகணும், இல்லை சினிமாவுக்கு போகணும், இல்லை ஏதாவது ஒரு வேலை, ஃபேமிலியில் ஒரு வேலை இருக்குதுன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்க. கட்டாயம் லஞ்ச் டைம்லேயே முடிவு பண்ணியிருப்பீங்க, இல்லை காலையிலே முடிவு பண்ணியிருப்பீங்க, இல்லை அப்போ தான் முடிவு பண்ணியிருக்கீங்க, எப்படி வேணால் இருக்கலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இன்றைக்கி இருக்கிற செல்ஃபோன் காலம் எல்லாம் இருக்குது. ஒரு செல்ஃபோனில் வாய்ஸ் மெசேஜ், சார் நீங்கள் மீட்டிங்கில் இருக்கீங்க சார், இந்த மாதிரி எமர்ஜென்சியாக வீட்டில் வேலை சார், ஒரு நான் போயாகணும் சார், நான் சீக்கிரம் போயிட்டு வேலை முடிச்சுட்டா வந்துடுறேன் சார், இன்கேஸ் ஏதாவது இல்லைன்னா காலையில் வரேன் சார், ஏதாவது பெண்டிங் ஒர்க் இருந்தாலும் நீங்கள் எனக்கு கொடுங்க, நான் காலையில் வந்து உங்களுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் லேட்டாக, நாளைக்கு லேட்டானா கூட நான் பண்ணி கொடுத்துட்டு போகிறேன் சார் அப்படின்னு ஒரு வாய்ஸ் மெசேஜ் கொடுக்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? அந்த மேனேஜருக்கு அவர் மீட்டிங்கில் இருந்தால் கூட வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருங்க. அவர் எப்போ பார்க்குறாரோ அவர் பார்த்துருவார் இல்லைங்க. அவர் வெளியில் வந்தோடனே டென்ஷன் ஆக மாட்டார்ல. அடுத்த நாள் நீங்கள் போனால் என்ன கேட்பார்? ஆ என்ன சிவா ஏதோ வேலையாட்டிருக்கு, என்ன வீட்டில் வேலைன்னு சொல்லியிருந்தீங்க, போன வேலை முடிஞ்சா அப்படின்னு கேட்பார். ஆ சார் முடிஞ்சுச்சு சார், ரொம்ப சாரி சார், நான் சொல்லிட்டு போகலான்னு தான் சார் இருந்தேன், நீங்கள் உள்ளே இருந்தீங்க சார், டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு தான் சார் நான் வாய்ஸ் மெசேஜ் கொடுத்தேன், எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க சார், ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சா? அவர் அந்த வேலையை பற்றியே பேச மாட்டார். நீ சோறு சாப்பிட்றியா என்ன சாப்பிட்ற எதையுமே கேட்டிருக்க மாட்டார். காரணம் நம்மளோட செயல்பாடு. இப்போ புரியுதுங்களா? ஸோ நம்மளோட செயல்பாடு சரியாக இல்லாதனால தான் அந்த மேனேஜர்கிட்ட பய உணர்வில் நீங்கள் இருக்கீங்க. அதே அந்த டீ கடை டீக்கார பையன்கிட்ட என்ன சொல்லியிருக்கலாம், என்ன தம்பி தெரியாமல் வச்சுட்டியா, பார் கொஞ்சம் டீ கொஞ்சம் கொட்டிடுச்சு, என்ன இப்படி பண்ணிட்ட, என்ன தூங்கலையா, ரெஸ்ட் எடுக்கலையா, சரி பார் அங்கே துண்டு இருக்குது, துணி இருக்குது, எடுத்து தொடச்சிடு, பார்த்து வேலை செய்ப்பா அப்படின்னு நீங்கள் சொல்லலாம்ல. சொன்னீங்கன்னா அந்த இடத்துல கோபம் வராதில்ல. அந்த பையன் அடுத்த தடவை வேலை செய்யும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக வேலை செய்வான். ஸோ ஒரு பய உணர்வுக்கும் ஒரு கோப உணர்வுக்கும் யார் காரணம்? நீங்கள் என்ன தெரியுங்களா சொல்கிறீங்க? பயம் வந்ததுக்கு காரணம் அந்த மேனேஜர்னு சொல்கிறீங்க, கோபம் வரத்துக்கு காரணம் அந்த டீ க டீ வைக்கிற பையன் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பயம் வரத்துக்கு காரணம் இந்த சிவா தான், கோபம் வரத்துக்கு காரணம் இந்த சிவா தான். இது புரிஞ்சால் போதுங்க.
புரியுதுங்களா? நான் சொல்கிற கதையில் கோபமும் பயமும் வருவதற்கு காரணம் நம்ம தான். இதை எப்போ நீங்கள் ஒரு அக்செப்டன்ஸ் பண்ணிவிட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்களோ அந்த நொடியிலிருந்து உங்களுக்கு கவலை, வருத்தம், துக்கம், வேதனை எதுவுமே இருக்காதுங்க. ஸோ இது இல்லைன்னாலே போதுங்க. இது இந்த எதுவுமே இல்லைனாலே நம்ம மனம், எண்ணம், சிந்தனை அற்புதமாக செயல்படும். அற்புதமாக செயல்பட்டால் போதுங்க, நம்ம என்ன அஃபர்மேஷன் போடுறோமோ அப்படியே மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். இதுதான் உண்மை. இப்போ நம்ம கடன் வாங்கியிருப்போம். இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். கடன் வாங்கும் பொழுது ஒரு கார் வாங்குறீங்க, ஒரு கடன் வாங்குறீங்க, ஒரு டீ போர்டு, ஒரு ட்ராவல் ஏஜென்சிஸ் நடத்துகிறீங்க, ஒரு வண்டி வாங்குறீங்க. சரி, எவ்வளோ நாள் நம்ம டிரைவராக வேலை செய்கிறதுன்னு ஒரு வண்டி வாங்குறீங்க, லோன் போட்டு வாங்குறீங்க. ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் வரும்போது உங்களுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை ஏதாவது மிஸ்ஸஸ் உடம்பு சரியில்லை, இல்லை ஏதாவது கொஞ்சம் தொகையை பயன்படுத்தும் போது டியூ கட்ட முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சார் அவன் என்ன சார், நான் ஒழுங்காக தான் சார் டியூ கட்டிகிட்டு இருந்தேன், ஏன்னா டென்ஷன் பண்ணுறான் சார், அப்பப்போ ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணுறான் சார் சொல்கிறீங்களா? ஏங்க, கடன் கொடுத்தது நீங்கள் விருப்பப்பட்டு அவங்ககிட்ட போய் சந்தோஷமாக தான் அந்த கார் வாங்கணும், உங்களுக்கு வருமானம் வேணும்னு நீங்கள் வந்தீங்க, நீங்கள் தான் அதுக்கு லோன் கட்டணும். ஆனால் நீங்கள் ஒரு ரெண்டு டியூ மூணு டியூ கட்டலைங்கும்போது அவன் ஃபோன் பண்ணும்போது அந்த ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறீங்க. அந்த அந்த பயம், அந்த வருத்தம், அவனுக்கு பணம் கொடுத்த கவலையை நீங்கள் உருவாக்கிடுறீங்க. உருவாக்கிட்டு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? கொஞ்சம் கூட அவனுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லை சார், டார்ச்சர் பண்ணுறான் சார், கடன் வாங்கினது நான், ஆனால் நீங்கள் சொல்கிறது என்ன விஷயங்கள், டார்ச்சர் பண்ணுறான் சார், சும்மா ஃபோன் போட்டே இருக்கான் சார், எங்கள் ரிலேட்டிவ் கிட்டலாம் சொல்லிட்டான் சார், வீட்டிலலாம் வந்து சொல்லிட்டான் சார். புரியுதுங்களா? காரணம் யார்? காரணம் நான் தான், காரணம் நம்ம தான். ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுதே ஃபஸ்ட்டு அவனுக்கு தான் ஃபோன் பண்ணி நீங்கள் சொல்லணும், ஐயா நான் டியூ இது வரைக்கும் ஒழுங்காக கட்டிட்டு வரேன், இன்னும் ஒரு மூணு மாதம் இல்லை ஒரு ஆறு மாதம் எனக்கு கொஞ்சம் டைட்டாக சுச்சுவேஷன்ஸ் இருக்குது, நான் எப்படியும் வந்தவுடனே நான் கொஞ்சம் கட்டிடுவேங்கய்யா, கொஞ்சம் எனக்கு ட்ரபிள் பண்ணாமல் இருங்க, ஏன்னா கொஞ்சம் ஹாஸ்பிட்டலில் இதில் வேலையெல்லாம் இருக்கேன், நீங்கள் ஃபோன் பண்ணி அப்புறம் எடுக்கலைன்னா தப்பாக நினச்சிக்கூடாது, ஒரு ஆறு மாதம் டைம் கொடுங்க, எனக்கு முன்னாலே பணம் வந்துட்டால் நான் கொடுத்துட்றேன், முடிஞ்சு போச்சா? ஸோ இப்போ காரணம் யாருங்க? நம்ம தான். ஸோ இதை எப்போ நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களோ அந்த நேரத்துலேருந்து நம்ம தேவைகள் அத்தனையும் நடக்கும். ஸோ ஒரு மனுஷனுக்குங்க கோபமும் இருக்கக்கூடாது, பயமும் இருக்கக்கூடாது. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரிங்க, அதே மாதிரி தான் ட்ரீட் பண்ணணும். எவ்வளோ கீழே வேலை செய்கிற ஆளாக இருந்தாலும் ஒரே மாதிரி ஒரே மனநிலையில் நீங்கள் ட்ரீட் பண்ணிங்கன்னா கோபம் பயம் உங்ககிட்ட கிடையாது. ஒன்று சொல்லட்டுங்களா? ஞானிகளுக்கு கோபம் பயம் கிடையாது. ஸோ நீங்களும் ஞானியாகலாம், நானும் ஞானியாகலாம். அந்த கோபம் பயம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு ரெண்டுமே ஒன்று தான், நம்ம செயல்படுத்துகிற முறையில் தான் மாறுது. ஸோ அதை செயல்படுத்தி கோபமும் பயமும் ஒன்றுமே இல்லைன்னு நீங்கள் கொஞ்சம் தள்ளி வச்சிங்கன்னா நமக்கு வருத்தம், துக்கம், வேதனை, பொறாமை, மன உளைச்சலுக்கு உள்ளே போக மாட்டோம். ஓகேங்களா? எந்த சூழ்நிலையானாலுங்க நம்ம ட்ரீட் பண்ணுறது நமக்கு விட மேலே இருக்கிறாங்களோ இல்லை நம்மளோட கீழே இருக்கிறாங்களோ ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுங்கள். ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணாலே அந்த கோபம், பயம் நமக்கு இருக்காது. நம்ம ஜாலியாக இருக்கலாம். நம்ம தேவைகளை இந்த பிரபஞ்சத்திட்ட கேட்கலாம். இந்த இறைவன் நமக்கு கேட்டதெல்லாம் கட்டாயம் கொடுப்பார். எவன் ஒருத்தன் இந்த கோபம் பயத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் காலையில் மூணு மணிக்கு எந்திரிச்சு என்ன அஃபர்மேஷன் பண்ணாலும் என்ன மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ் நீங்கள் பண்ணாலும் அது நடக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும், இல்லைன்னா நடக்காது. ஓகேங்களா? ஸோ இந்த நான் சொன்ன கதை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ கோவத்தையும் பயத்தையும் தூக்குங்க. என்ன வேணால் அஃபர்மேஷன் பண்ணுங்கள். அந்த பாசிட்டிவ் அஃபர்மேஷன் பண்ண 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 இந்த பிரபஞ்சம், இந்த இயற்கை, நமக்கு மேலே இருக்கிற கடவுள் உங்கள் தேவைகளை கட்டாயம் கொடுத்து கொண்டே இருப்பார். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருங்கள். நன்றிங்க.